ஹாய் TAMILKUTTYMA ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி மண்டே. காலையில் எல்லாமே சாப்பிட்டீங்களா? இல்லை சாப்பிட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஸ்கூல் போகிறீங்க, காலேஜ் போகிறீங்க, ஒர்க் போகிறீங்க, எல்லாருமே காலையிலேயே கிளம்பியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் ஒர்க் போகிறீங்க பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் ஒர்க்லேயே இருக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் ஒர்க்கில் தான் இருக்கேன். இன்றைக்கி வந்து எனக்கு நைட் ஷிஃப்ட்டு. ஓகே, நீங்களாம் என்ன ஷிஃப்ட்டு அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள். இன்னொன்று, யார் யார் எங்கெங்கே ஒர்க் பண்ணுறீங்கிறதையும் முடிஞ்சால் சொல்லுங்கள், இல்லையா விட்டுருங்க. ஓகேவா? ஓகே. நான்லாம் ஸ்கூல் படிக்கிறப்போ பார்த்தீங்கன்னா எப்படா ஈவினிங் ஆகும், பெல் அடிப்பாங்க, வீட்டுக்கு கிளம்பலாம், அந்த மாதிரி தான் எதிர்பார்த்துட்ருப்பேன். ஆனால் இப்போ ஒர்க் போகிற டைமில் தான் தோணுது, பேசாமல் ஸ்கூல்லேயே படிச்சுட்டு இருக்கலாமே, ஏன் பெருசாகி ஒர்க்கெல்லாம் போயிட்டு இவ்வளோ கஷ்டப்படணும்னு தோணுது. ஸ்கூல் படிக்கிறவங்கெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிக்கோங்க. இப்போவே நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா படிங்க, ஓகேங்களா? இப்போ வந்து ஒர்க் வந்ததுக்கப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது. ஃபீல் பண்ணாலும் அந்த சான்ஸ் நமக்கு கிடைக்காது. திரும்பவும் ஸ்கூல் போகிற லைஃப் சத்தியமாக கிடைக்காது. அதனால் மிஸ் பண்ணாதீங்க. இப்போ ஸ்கூல் காலேஜ் போயிட்டுருக்கீங்க, நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா ஜாலியாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா படிங்க, என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் எனக்கு அந்த மாதிரி தோணுது. ஆனால் இப்போ அதுக்கான வாய்ப்பு கிடையாது. கிடைச்ச வாய்ப்பை தவறி விட்டாச்சு. அது திரும்பவும் கிடைக்க வாய்ப்பு இல்லை. இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.